வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தொகுதிக்கு ஒரு சிலை திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பில் கலைஞர் சிலை தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். கழக தலைவரின் அறிவுறுத்தலின்படி கலைஞர் நூற்றாண்டு விழா திருச்சி தெற்கு மாவட்டத்தில் வருடம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் இதுவரை எழுபத்தி ஐந்து நிகழ்ச்சிகள் முடிக்கப்பட்டு தற்போது எழுபத்தி ஆறாவது நிகழ்ச்சியானது கலைஞர் நூற்றாண்டு விழாவில் மற்றொரு நிகழ்வாக சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு சிலை என்ற அடிப்படையில் திருச்சி தெற்கு மாவட்டத்தில் திருச்சி கிழக்கு தொகுதியில் உள்ள டிவிஎஸ் டோல்கேட்டில் அமைந்துள்ள கலைஞர் திரு உருவ சிலையை தெற்கு மாவட்ட செயலாளரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் கழக முதன்மைச் செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு முன்னிலையில் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக கலைஞர் உருவ சிலையை திறந்து வைத்து வாழ்த்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், மாநகர செயலாளரும் மேயருமான அன்பழகன், துணை மேயர் திவ்யா, கவிஞர் சல்மா, கிழக்கு மாநகர செயலாளர் மதிவாணன் மற்றும் மாநில, மாவட்ட, மாநகர நிர்வாகிகள், கழக தொண்டர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஸ்கிரீனை
உரிமையாளர்களுக்கு முதலில் நன்றிகள். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவரையும் திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்கின்றோம்.
அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளரும் கல்வி அமைச்சருமான அன்பு மகேஷ் பொய்யாமொழி அவர்களே,
சமம் என்பதால் நீங்க சென்ட்ரல் வைக்கப்படும்.
சட்டமன்ற உறுப்பினர்களே, மாநகர கழக செயலாளர், மூன்று நாள் மாநாடு பெரிய ஊர்வலம் தளபதி அவர்களுடைய தலைமையிலே ஊர்வலம் வந்தது. அப்படி ஊர்வலம் வருகிற போது தலைவர் அவர்கள் எந்த இடத்தில் நின்று ஊர்வலத்தை பார்த்தாரோ அதே இடத்தில் இந்த சிலை அமைந்திருக்கிறது என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி.
நிறுத்திட்டீங்களா?
கலைஞர் அவர்கள் பதினாலு மணி நேரம் இந்த இடத்திலிருந்து அந்த ஊர்வலத்தை பார்த்தார்கள். அதே இடத்தில் கலைஞருடைய சிலை அமைந்திருப்பது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. கலைஞருடைய இரண்டாவது முழு உருவ சிலை என்பது திருச்சியிலே இன்றைக்கு அறிவாலயத்தில் ஒன்று இருக்கிறது. தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அவரை பார்க்கிற போதெல்லாம் இந்த கழகத்திலே எப்படி உழைக்க வேண்டும் என்ற உத்வேகம் வருகின்ற வகையிலே இந்த சிலையை பார்த்து கழகத்தை வளர்ப்பதற்கும் கழக தலைவருக்கும் இளைஞரணி செயலாளருக்கும் விசுவாசமாக உழைப்போம் உழைப்போம் என்று இந்த சிலை திறப்பு.
டோல்கேட் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள முத்தமிழறிஞருடைய சிலை திறப்பு விழாவிற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய கழகத்துடைய முதன்மை செயலாளர், மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் திரு கே நேரு அவர்கள், விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான நண்பர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கழகத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் நேரு அண்ணன் அவர்கள் எனக்கு அந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து இவ்வளவு சிறப்பான ஒரு வெற்றி மாநாடை மாற்றி காட்டிய.